2 தீமோத்தேயு 2 அதிகாரம் 24வது வசனம்.
அன்றியும் பாலியத்துக்குரிய இச்சைகளுக்கு நீ விலகியோடி சுத்த இருதயத்தோடே கர்த்தரை தொழுது கொள்கிறவர்களுடனே நீதியையும் விசுவாசத்தையும் அன்பையும் சமாதானத்தையும் அடையும்படி நாடு.
இச்சைங்கிறது ஒரு ஸ்ட்ராங் ஃபோர்ஸ், ஒரு சக்தி. அது ஒரு மனுஷனுக்குள்ள இருந்து என்ன செய்யுது, அந்த மனுஷனுக்குள்ள கிரியை செய்து அந்த மனுஷனை அந்த காரியத்தை செய்து நிறைவேற்றுற வரைக்கும் உள்ள இருந்து போராடி கொண்டே நெருக்கி கொண்டே இருக்கிறதுனாலே அந்த மனுஷன் என்ன செய்கிறான், அதை செய்யக்கூடியவனாகவே இருக்கிறான். வாலிப பிராயத்திலே இச்சைக்குரியவர்களாக இருக்கிறார்கள். அப்ப அந்த வாலிபன் என்ன நினைக்கிறான், கல்யாணம் முடிந்தால் அந்த பலன் என்னை விட்டு மாறி போகிறோம். குறிப்பிட்ட காலங்கள் கழியுது, கல்யாணங்கள் முடிக்கிறார்கள். ஆனால் அந்த இச்சைங்கிறதான பலன் மாறவில்லை. அடுத்த எண்ணம் எப்படி வருது, வயதான பிறகு அந்த இச்சை மாறிவிடும் என்று. வயதும் ஆகிறது, அந்த இச்சைங்கிறது வாலிப பிராயத்திலே எப்படி ஒரு மனுஷனுக்குள்ளே பலனாக இருந்துச்சோ கிரியை செய்தோ அதே போன்று சரீர பிரகாரமாய் செய்ய முடியாவிட்டாலும் உள்ளே கெட்ட அசுத்த எண்ணங்களோடு ஒரு மனுஷன் வாழத்தக்கவாறு இச்சை ஒரு வாலிப பலத்தோடையே காணப்பட்டு. அப்ப இச்சையை மேற்கொள்வது எப்படி? இச்சை என்று சொல்லுகிறோம், பாலியத்திற்குரிய இச்சைகள் என்று சொல்லுகிறோம். அவைகள் என்ன? அசுத்தம், விபச்சாரம், காம விவகாரம், வேசித்தனம், இப்படிப்பட்டதான பாலியத்துக்குரியதான இச்சைகள். இச்சையை மேற்கொள்வது எப்படி? இச்சைங்கிறது எந்த ஒரு மனுஷனையும் விட்டு வைக்காத ஒன்று. அந்த மனுஷன் பரிசுத்த ஆவியை பெற்று பரிசுத்த பலத்தினால் இடைக்கட்டப்படாமல் இருப்பானேயானால் அந்த இச்சையானது ஒரு மனுஷனை இன்றையில் நாளைக்கு வீழ்த்திவிடும். ஏனென்றால் மனுஷன் மாம்ச சரீரத்தில் இருக்கிறதுனாலே மாம்சத்தின் கிரியை அந்த மனுஷனுக்குள் பலன் கொண்டு அவனை வீழ்த்தக்கூடியதாகவே இருக்கு. இதை அறிந்து பவுல் அப்போஸ்தலர் தன்னுடைய உத்தம குமாரனாகிய அந்த ஆவிக்குரிய மகனாகிய தீமோத்தேயுக்கு அவன் எக்காரணத்திலும் விழுந்து விடக்கூடாது. ஏனென்றால் ரெண்டாவது மூன்றாவது பவுல் அப்போஸ்தலனுடைய பிரயாணங்களில் கூட இருந்து கஷ்டப்பட்டது யார் என்றால் இந்த தீமோத்தேயும் கூட. அப்போ அவ்வளவு பிரயாசப்பட்டதான ஒரு வாலிபன் தன்னுடைய வாழ்க்கையின் முடிவில் நஷ்டமாகிவிடக்கூடாது என்பதற்காக அந்த வாலிபனுக்கு தனிப்பட்ட விதத்திலே எழுதப்பட்டதான அந்த கடிதத்திலே எழுதுகிறார், அன்றியும் பாலியத்துக்குரிய இச்சைகளுக்கு நீ என்ன செய், விலகி ஓடு. விலகி ஓடுறது என்றால் அர்த்தம் என்ன? இச்சையை தூண்டக்கூடிய எந்த ஒரு காரியமானாலும் சரி, அதை நீ அறிந்து அதற்கு இடம் கொடாமல் உன் மனதை கட்டுப்படுத்தி நீ உன்னை விலக்கி காத்துக்கொள்வதுதான் விலகி ஓடுதல். அப்போ உங்களுக்கு இச்சையை மேற்கொள்ள வேண்டுமே ஆனால் முதல்ல விலகி ஓடக்கூடியதான ஒரு தன்மை இருக்க வேண்டும். அது என்ன? யூடியூப் இருக்கு, இன்டர்நெட் இருக்கு, அது பார்க்கறதுனால உங்களை பலன் கொள்ளுதா? அதை விட்டு தான் ஆகணும். இந்த இடத்துக்கு போனால் இந்த நபர்களை சந்திக்கலாம், பாவம் செய்ய வேண்டியது இருக்கும், போகக்கூடாது.
இதான் விலகி ஓடுது. சில நபரோடு பேசி இடப்படும் போது காதானது தேவையில்லாதவர்களை கேட்க வேண்டிய நேரிடும். அப்படியானால் அந்த நபரோடு பேசக்கூடாது, அவைகளை கேட்கக்கூடாது. இதான் விலகி ஓடுது. கண்களை குறித்ததான ஜாக்கிரதை, காதுகளை குறித்ததான ஜாக்கிரதை, சிந்திக்கக்கூடியதான காரியங்களை குறித்தான ஜாக்கிரதை, கைகளை குறித்ததான ஜாக்கிரதை, தன்னுடைய ஒட்டுமொத்த ஜீவியத்தை குறித்தான அந்த ஜாக்கிரதை தான் பாவத்துக்கும் இச்சைக்கும் விலகி ஓடக்கூடியதான ஒரு காரியம். அடுத்தது, யார் மூலமெல்லாம் வருகிறதோ அவர்களை விட்டு விலகி யாரோடெல்லாம் சேருவோமே ஆனால் நம்முடைய ஜீவியம் நல்லா இருக்குமோ அவர்களோடு சேர வேண்டும். பரிசுத்தவான்களோடு கூட, ஊழியக்காரர்களோடு கூட உங்களுடைய தொடர்பு இருக்க வேண்டும்.